Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த விட நம்ம என்ன டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளிகள் திறப்பு ஜூன் 10ஆம் தேதி திறக்கும் என்று பள்ளிக்கல்வித்துறை அறிவித்தார்கள். தற்போது வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 10ஆம் தேதியும் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பில் மாற்றம் இருக்கிறது என்று ஊடகத்தலங்களில் செய்திக்குறிப்பு வெளியாகியுள்ளது. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ கோடை விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 10ஆம் தேதி வரைக்கும் அப்படின்னு சொல்லி போஸ்ட்பான் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 15, அதாவது வந்து ஜூன் 15ஆம் தேதிக்கு மேலே தான் பள்ளிகள் திறப்பு என்பது இருக்கும். தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கோடை வெயிலோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. கோடை விடுமுறை நீட்டிப்பு, கோடை வெயில் அதிகரித்துள்ளதால் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 15ஆம் தேதி வரை பள்ளிகள் திறப்பு ஒத்தி வைப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜூன் 15ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டு இப்போ நமக்கு ஊடக தளங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகிட்டு இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அரசியல் கட்சி தலைவர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பை ஒத்தி வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. பள்ளிகள் திறப்பை ஒத்தி வைக்க வேண்டும், கடும் வெயில் காரணமாக பள்ளிகள் திறப்பை ஜூன் 3வது வாரத்திற்கு ஒத்தி வைக்க வேண்டும். வரும் 10ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ள நிலையில் ஓபிஎஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வந்து விட்டுருக்காங்க. கோடை வெயிலோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால பள்ளிகள் திறப்பை ஜூன் 3வது வாரத்தில், அதாவது ஜூன் 15ஆம் தேதிக்கு மேலே வந்து ரீஓப்பன் பண்ணுங்கள். அப்படி ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணால் மாணவர்களோட உடல்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பாமக கட்சியோடைய நிறுவனர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் வந்து கொடுத்தாரு நேற்று. பள்ளிகள் திறப்பை ஒத்தி வைக்க வேண்டும், தமிழ்நாட்டின் பள்ளிகள் திறப்பை ஒத்தி வைக்க வேண்டும், கோடை வெயிலின் தீவிரத்தை உணர்ந்து ஜூன் 15ஆம் தேதிக்கு மேல் பள்ளிகளை திறக்க வேண்டும் என்று பாமகவுடைய நிறுவனர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி குறிப்பு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இருக்க இருக்க வந்து பார்த்தீங்கன்னா கோடை வெயிலோட தாக்கம் வந்து அதிகமாகிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்கூல் ரீஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 15 மேலே ரீஓப்பன் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி கருத்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. வீடியோ படத்தை பன்னெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவ ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.